This video sponsor by Eduquest. நீங்கள் வீட்டில் இருந்தபடி தமிழில் ஆன்லைன் கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த எஜுக்வெஸ்ட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை பை பண்ணி கற்றுக்குங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவைக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. எப்போவுமே ஒரே மாதிரி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இப்படி பண்ணாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கோவைக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பத்து கோவைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி, கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஹீட்டாக இருந்ததுக்கப்புறமா ரெட் சில்லியை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாயோட பச்சை வாசனை போகணும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை ஆட் பண்ணிடலாம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சு குக் பண்ணும்போது சீக்கிரமாகவே ஃப்ரை ஆயிடும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் ஃப்ரை ஆகிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணிடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். தக்காளி ஃபுல்லாக நல்லா குக்காகி வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கோவக்காய், தக்காளி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
நல்லா அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா சட்னியாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சட்னியில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான கோவைக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி பண்ணாமல் இந்த சட்னியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.